உங்கள் நேம் என்ன ப்ரோ?
யோகேஷ்.
எத்தனை வருஷமாக கடை வச்சிருக்கீங்க காசி டாக்கீஸில்?
டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஸ்டார்ட் பண்ணோம். எயிட்டீன் எண்டில் ஸ்டார்ட் பண்ணோம். ஆல்மோஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு.
இது சக்ஸஸ்ஃபுல்லாக போகுதா கடை?
ஆ ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்தது. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டடி பண்ணி அப்படியே கொஞ்சம் அப்படியே நல்லா படிப்பேன்.
நீங்களா செல்ஃபாக லேர்ன் பண்ணதா இல்லை யார்ட்டா கற்றுக்கிட்டு வந்தீங்களா?
செல்ஃப் செல்ஃப் ஃபுல்லாக செல்ஃபாக லேர்ன் பண்ணதான். செல்ஃபாக லேர்ன் பண்ணதுன்றத வேலைக்கு ஆள் வச்சு அப்படியே வச்சு
இந்த ஐடியா எப்படி வந்து shawarma shop open பண்ணலாம்?
அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம வந்து நான் வந்து மீடியாவில் தான் இருந்தேன். ஸோ வந்து ஏதாச்சும் ஒரு சைடில் பிஸ்னஸ் இருக்கணும், ரெகுலர் இன்கம் இருக்கணும் அப்படின்றதுக்காக அது ஸ்டார்ட் பண்ணது. அப்படி போகும்போது வந்து சாண்ட்விட்ச், பர்கர் எல்லாம் தெரிஞ்சது தானே. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அப்படி தானே ஹிட் பண்ணுவாங்க, அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணோம். சரி, தேட்டரில் இருக்கிறனால வந்து குயிக் பைட்ஸ் இருக்கணும் அப்படின்னு ஷவர்மா பண்ணோம். ஷவர்மா பண்ணும்போது நிறைய ட்ராபேக் இருந்தது. என்னென்னா அந்த இது ஒவ்வொன்றும் வந்து அவங்க ஹேண்ட்லேயே இருந்தது. That means worker ஹேண்ட்லேயே இருந்தது. அது என்னென்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா, அதில் அவங்க அவங்க நினச்சது தான் இன்க்ரீடியன்ட் தான் போட முடியும். நம்மளுக்கு எந்த ஹெல்த்தி இன்க்ரீடியன்ஸும் அதில் தெரியாது, எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம சாப்பிட்ற மாதிரி தானே எல்லோரும் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாடலை வச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி லேர்ன் பண்ணி அப்புறம் ம ம மசாலாலாம் வந்து என்னென்ன போடுறாங்க இது அதை பற்றி கொஞ்சம் ஸ்டடி பண்ணி அப்புறம் அதை பற்றி எந்த எந்த மருத்துவ குணம் எதுனா இருக்கான்னு பார்த்து எதில் ஆட் பண்ண முடியும், மீட்டில் ஆட் பண்ண முடியும்னு பார்த்து ஆல்மோஸ்ட் வந்து எங்கள் டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடுச்சு. ஷவர்மா டேஸ்ட்டுன்றதை விட இது வந்து வேறு மாதிரி டேஸ்ட்.
இப்போ வந்த உடனே பார்த்தேன் நோ அஜினோமோட்டோன்னு போட்டிருப்பீங்க. அஜினோமோட்டோ ஆட் பண்ணுறது
ஆ ஆ அது நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து ஸ்ட்ரிக்டாக அஜினோமோட்டோ இல்லை அப்படின்ட்டு எங்கள் ஒர்க்கர் கிட்டே சொல்லியாச்சு. ஆனால் வந்து டேஸ்ட் வரல. அது ஏன் வரலன்னா அவங்க அப்படியே பழகிருக்காங்க.
பழகிட்டேன்.
ஸோ வந்து அது எப்படி வரணும் அவங்களுக்கும் தெரியல. ஸோ அது எப்படி வரணும் அப்படின்ட்டு நம்ம தான் ஆர்என்டி போட வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் நான் ஆர்என்டி பண்ணி அப்புறம் எந்த மாதிரிலாம் போடலாம், நம்ம நார்மல்ஸ் யூஸ் பண்ணுற ஸ்பைசஸே வந்து அதுவே கொஞ்சம் பிச்சிங் அதிகமாக இருக்கும், எந்த இடத்துல அதிகமாக இருக்கணும் எங்கே கம்மியாக இருக்கணும் அப்படின்ட்டு அது ரொம்ப ரிசர்ச் பண்ணி அப்புறம் அதுலேருந்து ஒரு ஃபார்முலா மாதிரி எடுத்து இப்போ அது போயிட்டுருக்கு. ஆக்சுவலி எங்களோட ஃபார்முலான்னு என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஷவர்மா சாப்பிட்டா டம்ப் ஆகிடக்கூடாது.
ம்
ஒரு ஷவர்மான்றது ஒரு ஸ்நாக் தான், இது மீல் கிடையாது. ஸோ அது வந்து எல்லோரும் ஒரு ஸ்நாக்காக தான் பார்ப்பாங்க. நிறைய பேர் சொல்லலாம் இது ஒரு ஷவர்மா ஒன்று சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் நைட்டு சாப்பிடவே தேவையில்லைன்ட்டு. ஆனால் அது மீன் கிடையாது. ஏன்னா ஷவர்மான்றது ஒரு சின்ன ஒரு போர்ஷன் ஆஃப் சிக்கன் அவ்வளோதான். ஸோ அது நீங்கள் சாப்பிட்டு நைட் சாப்பிடாம இருந்தீங்கன்னா அதுவே மேபி அது ஓகேன்றவங்க ஓகே, ப்ரோட்டீன் எடுக்கிறவங்களும் ஓகே, மற்றவங்களுக்குலாம் அது செட் ஆகாது. வீட்டில் போய் சாப்பிடணும். அது வந்து சாப்பிட்டது வந்து டைஜஸ்ட் ஆகும். நிறைய பேர் ஈவினிங்கில் தான் சாப்பிட்றாங்க.
ஆமாம்.
ஸோ அவங்களுக்கும் அது வந்து நல்லதாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் நாங்கள் அதெல்லாம் பேக்கெட்டில் யோசிச்சுட்டே இருந்தோம். Because நாங்களும் சாப்பிட்டு எங்களுக்கும் அது கரெக்டாக இருக்கணும். அப்படி பார்க்கும்போது வந்து எதெல்லாம் சாப்பிட்டா நல்லா ஜீரணம் ஆகும் அப்படின்னு அது பார்த்து, அப்புறம் நார்மலாக சீரகம்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஏன்னா ரசம் சாப்பிடுவோம் நம்ம.
ம் ஆமாம். ம்
அப்புறம் சீரகம், ஓமம் இதெல்லாம் வந்து நாங்கள் அதில் ஆட் பண்ணி அப்புறம் வந்து சும்மா வந்து நாங்கள் அஜினோமோட்டோ போகிறதில்ல அதனால் நான் மொக்கையாக கொடுத்தேன் அப்படின்னா யாரும் வாங்க மாட்டாங்க. அந்த end of the day taste தான் அதோட முக்கியம். அதனால் வந்து டேஸ்ட்டும் இருக்கணும், அதே சமயம் நம்மளோட இதுவும் இருக்கணும். நான் இதனால் வந்து நான் இது போடுறதில்ல அதனால் எப்படி இருக்குது அப்படிலாம் நான் சொல்லக்கூடாது யாருக்கிட்டையும்.
நான் வரும்போது பார்த்தேன், நிறைய பேர் படம் பார்க்க வராதவங்களே வந்து ஷவர் வாங்கிட்டு போகிறத பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம் இப்போ ஒன் ரெகுலர் கஸ்டமர் தான் எங்களுக்கு அதிகமாக.
ரெகுலர் கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க, டெய்லி வரவங்களா இருக்காங்க.
இந்த மூவி பார்க்க வர்றவங்கள மூவி நிறைய சில பேர் வந்து மூவி பார்க்க வந்தால் கண்டிப்பாக நமக்கு எல்லாம் சாப்பிட்ருவாங்க, அது வந்து நார்மலு. ஒன்ஸ் சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் சொல்லுவாங்க, ப்ரோ நீ சாப்பிட்டேன் நல்லா இருந்தது, மறுபடியும் வருவாங்க. எங்களுக்கு தேவை வந்து அதுதான். நான் அஜினோமோட்டோ போடுறதில்ல, நான் கலர் போடுறதில்ல, அது இப்போ என்னோட பர்சனல் திங். நான் என்னோட ஒர்க்குக்கு நான் வந்து ஜென்யூனாக இருக்கிறேன் அப்படின்றது என்னோட இது. அது அப்படி அந்த அந்த இதுதான் அந்த டேர்மில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா இது மேண்டேட்டரி ஆயிடுச்சு.
ஓகே.
நிறைய பேர் ஷவர்மாவில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வந்துருச்சுனால இது மேண்டேட்டரி ஆயிடுச்சு.
ஆமாம்.
இது அப்படி அது மாதிரி பண்ணாதான் நல்லது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் இதில் ரூல்ஸ் வரதுக்கு முன்னாடி அப்படி ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸ்டார்டிங்லேருந்து என் டே ஒன்லேருந்து நாங்கள் அப்படி தான் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு வந்து ஒரு ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. சாப்பிட்டவங்கலாம் சொல்லுவாங்க, இங்கே சாப்பிட்டா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, இங்கே சாப்பிட்டு நான் வெளியே சாப்பிட்டா எனக்கு அவ்வளோ பிடிக்கல அப்படிலாம் சொல்லுவாங்க. அது மேபி அது வேறு டேஸ்ட்டு என்னவா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அது சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல குட் ஃபீல் இருக்குது அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அது ஒரு நல்ல இது.
ப்ரைஸ்லாம் எப்படி இருக்குது? அஃபோர்டபுள் ப்ரைஸ் எல்லாமே?
ஆக்சுவலி ப்ரைஸ் வந்து நாங்கள் fifty actually fifty rupees shawarma வந்து கொரோனாக்கு முன்னாடி வந்து பெருசாக பூம் பண்ணது நாங்கள் தான்.
ம்.
ஏன்னா வந்து கொரோனா டைமில் வந்து கடை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த டைமில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆமாம்.
ஒரு ஒரு ஒன் டே வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸ் போடலாம் அப்படின்ட்டு ஒரு பேனர் அடித்து ஓட்டிட்டோம்.
ஓகே.
அப்புறம் இந்த இந்த ஏரியாவில் வந்து அதிகமாக ஷவர்மா சாப்பிட்ற ஆடியன்ஸ் கிடையாது.
ஓகே.
ஏன்னா அது அது பார்த்து அதிகமாக இல்லை இப்போ.
ஆமாம் ஆமாம்.
அந் அதனால் வந்து ஃபார்ட்டி நைன் தானே ட்ரை பண்ணலாம், நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க.
ஓகே.
அப்புறம் கொஞ்சம் காசு வர ஆரம்பிச்சிது. சரி காசு இல்லாத நேரத்தில் ஏதாச்சும் இருக்கட்டும், ஏன்னா நாங்கள் போகிற இன்க்ரீடியன்ஸில் ரொம்ப வேல்யூ அதிகம். இருந்தாலும் இப்போ லாஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் நல்ல விக்கிச்சு, நல்ல பிக்கப். பர் டே ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ் அட்டன் பண்ண ஆரம்பித்தோம்.
ஓ, எவ்வளோ வெரைட்டிஸ் கொடுக்குறீங்க ஷவர்மா?
இப்போ வந்து செவன்டி ருபீஸ் போடுறோம் நாங்கள். ஆக்சுவலி கஸ்டமர்ஸ் அட்டன் பண்ண ஆரம்பித்தோம்.
ஓ, எவ்வளோ வெரைட்டிஸ் கொடுக்குறீங்க ஷவர்மா?
இப்போ வந்து செவன்டி ருபீஸ் போடுறோம் நாங்கள். ஆக்சுவலி ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியல, ஏன்னா கஸ்ட் ரெகுலர் கஸ்டமர் இருக்கனால பண்ண முடியல.
ஆமாம்
அப்புறம் ஒரு வெரைட்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம். நிறைய பேர் நூறு வெரைட்டி ஐம்பது வெரைட்டிலாம் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
அப்படி பார்க்கும்போது வந்து பஞ்சிங்காக ஒரு பத்து வெரைட்டி இருந்தால் போதும் அப்படின்னு வச்சோம்.
ஓகே.
அப்புறம் அதில் வந்து ஒரு அஞ்சே அஞ்சு வெரைட்டி தான் நாங்கள் கொடுக்குறோம். அது எல்லாமே சாஸ் எல்லாமே வந்து நாங்களே ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறது, எதுவுமே வந்து வாங்குறது கிடையாது. எல்லாமே நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
ஸோ அதுதான் நம்மளுக்கு வந்து தேவை. ஏன்னா இப்போது நான் ஒரு சாஸ் வாங்குறேன், ரெடிமேடில் எல்லா சாஸும் இருக்குது, இது டேஸ்ட் எங்களோட டேஸ்ட் நல்லாவே சாஸ் நிறைய இருக்குது, அது போட்டால் நேம் கிடைக்கும்.
ஆமாம்.
ஆனால் அது எண்ட் ஆஃப் the டே வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து அது ஒரு மாதிரியா வயிறு டம்ப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ரெண்டு மூணு நாள் நம்மளுக்கே தெரியாது, அவங்களுக்கே தெரியாமல் வராமல் போயிடுவாங்க. அவங்க என்ன யோசிப்பாங்க, சாப்பிட்றவங்க இனிமேல் வெளியவே சாப்பிடக்கூடாதுடா அப்படின்னு யோசிச்சிருவாங்க.
அது ஒரு வகையில் வந்து அது வந்து பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிக்காக இருந்தாலும் ஒரு வகையில் அவங்களுக்கும் வந்து பெனிஃபிட்டாக இருக்கணும். அப்படி பார்க்கும்போது வந்து எது ஃப்ரெஷ்ஷாக மேட் பண்ண முடியுமோ அதெல்லாம் மேக்ஸிமம் நாங்கள் பெரி பெரி தவிர ம பெரி பெரி அப்புறம் சீஸு இது தவிர மற்ற எல்லாமே வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது தான்.
ஓகே.
நாங்கள் ஸ்பைசி ட்ராகன் பண்ணுறோம், அப்புறம் பார்பிக்யூ சாஸ் நாங்களே பண்ணிவிடுவோம், அப்புறம் ஸ்வீட் சில்லி அண்ட் மெக்சிகன் இதெல்லாம் நாங்கள் ஓன் ப்ரிப்பரேஷன் சாஸ்.
இதெல்லாம் நீங்கள் செல்ஃபாகவே லேர்ன் பண்ணிட்டீங்களா இது எல்லாமே?
ஆமாம், செல்ஃபாக லேர்ன் லேர்ன் பண்ணது, செல்ஃபாகவே பண்ணது. நிறைய ஆர்என்டி பண்ணி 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 அது என்னென்னா நம்மளுக்கு டேஸ்ட் பற்றியும் நம்மளுக்கு நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு கருத்து. ஏன்னா இந்திக்காரங்க ஒர்க் பண்ணுறாங்க, தமிழ்காரங்க ஒர்க் பண்ணுறாங்க, அதெல்லாம் அது அது கிடையாது. அவங்களுக்கு நம்மளுக்கு என்ன அவங்களுக்கு சொல்ல தெரியணும், நம்மளுக்கு இதுதான் இவங்களுக்கு வேணும் அப்படின்னு நம்ம சொல் நம்மளுக்கு தெரியணும்ல. ஸோ அப்போ நம்ம கற்றுக்கிட்டா தானே அது கொடுக்க முடியும். அதனால் நானும் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து அது போயிட்டுருக்கு, அப்படியே போயிட்டு.
இப்போ படம் பார்க்க குழந்தைகள்லாம் சாப்பிட்றாங்க அது.
ஆமாம், அது வந்து நார்மலாகவே நம்ம சொல்லுவோம், சின்ன பசங்க வந்தாங்கனாலே குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னா, அப்போது அது வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நல்லா கொடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். ஏன்னா காசுன்னு பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு சம்பாதிக்கிறதுக்கு எல்லாம் நிறைய வழி இருக்குது. ஃபுட்டுன்றது வந்து ஃபுட்டு தான் வந்து நாக்கில் பட்டு உடம்பு வழியாக போ உடம்புக்குள்ளே போகிறது. ஸோ இப்போ ஹார்ட் வரைக்கும் டச் பண்ணுறதுன்னு வச்சுப்போமே, அது வந்து ஃபுட்டு தான். அதை வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்ட்டு எங்களை ஆக்சுவலி வந்து சொல்ல போனால் எங்களுக்கு கொஞ்சம் லாஸ் தான், டைட் டைட்டாக தான் போகும். பட் இருந்தாலும் வந்து எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, அதனால் அப்படியே போயிட்டுருக்கு. அது சின்ன பசங்கக்கிட்ட மேக்ஸிமம் நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறதுக்கு என்னென்னா, எந்த கடையாக இருந்தாலும் எது சாப்பிட்டாலும் மைனஸ் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றது பெட்டர். ஏன் அப்படின்னா ஈவன் தோ வந்து நாங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம், பாம் ஆயில் யூஸ் பண்ணுறதில்ல. என்ன வந்தாலும் it's oil தான், அதெல்லாம் ஒரு கைண்ட் ஆஃப் the oil தான். அது வந்து நீங்கள் வந்து அது ஒரு ஃபேட் கண்டென்ட், அது அன்குக்டு ஆயில், அது அப்படி தான் செய்வாங்க, அது ஒரு மெத்தடே அப்படி தான். ஆனால் இருந்தாலும் நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடாது. நீங்கள் சிக்கன் சாப்பிட்றீங்களா பரவாயில்ல சாப்பிடுங்க, நீங்கள் எது சாப்பிட்டாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் வந்து இது இது ஃபேட் கண்டென்ட் சாப்பிடும்போது வந்து அது அன்வான்ட் ஃபேட் உள்ளே வரும். நீங்கள் வேணால் டேஸ்ட்டுக்கு வேணால் நீங்கள் லைட்டாக வேணால் போட்டுக்கலாம். அதில் சொல்லலாம், நாங்கள் வந்து எங்கள் இதில் வந்து எக் போட்டு தான் பண்ணுறோம், அப்புறம் லெமன் போடுறோம், இதெல்லாம் பண்ணுறோம், எல்லாம் போடுறோம். எதாக இருந்தாலும் வந்து அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல, நீங்கள் நிறைய சாப்பிடக்கூடாதுல்ல எது இருந்தாலும்.
மயோனஸ் ஈக்குவலாக வேறு ஏதாச்சும் இருக்குதா? வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாமா?
மைனஸ் ஈக்குவலாக வந்து இது இருக்குது, சாரி ஹம்மஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா கொண்டைக்கடலை இருக்குல்ல, வெள்ளை கொண்டைக்கடலை, அது அதை அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணுவாங்க. அதெல்லாம் நாங்கள் கொடுத்து பார்த்துட்டோம். இந்த கஸ்டமர்கிட்ட நாங்கள் கேட்ட அவங்கக்கிட்ட சொல்லி அதை புஷ் பண்ண முடியல எங்களால்.
அவங்க பழக்கமாக அதே சாப்பிட்டு
பழக்கம் ஆயிடுச்சு. சார் கொஞ்சம் கொடுங்க சார், அப்படியே குடிச்சிட்டு அப்படியே போகிறேன் அப்படின்றாங்க. இதுக்கு நாம சொல்கிறோம் சார் மைனஸ் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றுறதுனால எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அவ்வளோலாம் எங்களுக்கு அவ்வளோ பெருசாக செலவு கிடையாது. இருந்தாலும் வந்து நான் வாண்டடாக சொல்லுவேன், ஒரு நாள் தாங்க குழந்தைக்குங்க, குழந்தைங்க குழந்தைக்கு தான் சார் கொடுக்கக்கூடாது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த டேஸ்ட் பழகிடுச்சுன்னா வீட்டில் சாப்பிட முடியாது, சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் வீட்டில் வெளியே வேணுன்றாங்க. இது ஒரு ப்ரைட் ஆகிடுச்சு வெளியில் சாப்பிட்றது. இதெல்லாம் எங்கள் பசங்க பீஸா சாப்பிட்றாங்க, நாங்கள் ஆர்டர் போடுறோம். இதுக்கு நாங்கள் பீஸா பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து எங்கள் சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் பீஸா கொடுத்துருந்தாங்க. என்ன வந்தாலும் அது ஒரு சீஸு, அது வந்து நீங்கள் டைஜஸ்ட் பண்ணணும், அது வந்து லேட் நைட்டில் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் நாங்களே வந்து அந்த நான் இது அதில் இது பண்ணோம். சின்ன பசங்க வந்தால் நாங்களே சஜஸ்ட் பண்ணுவோம், சார் மைனஸ் கம்மியாக கொடுங்க சார், சிக்கன் எவ்வளோன்னா கொடுங்க சார், நாங்கள் வந்து கிளியராக பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லிவிடுவோம். ஸோ அந்த அவேர்னஸ் இருக்கும்.
டைமிங் எப்படி ப்ரோ? டைமிங் எவ்வளோங்க?
Four o'clock evening four தேர்ட்டிக்கு இங்கே வந்துடுவோம். உள்ளே இருக்குது நம்ம ஷாப் ஆக்சுவலி, டைனிங் உள்ளே இருக்குது. வெளியில் தெரியறதுக்காக வந்து மேனேஜ்மெண்ட்டு கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணாங்க, அவங்ககிட்ட கேட்டு நாங்கள் வெளியே வச்சோம். இப்போ போயிட்டுருக்கு.